Salem மாவட்டம் Edappadi அருகே புதுப்பாளையம் ஊராட்சி வேப்பனேரியில் உள்ள பழமை வாய்ந்த அய்யனாரப்பன் கோவில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகிறது. இந்த கோவிலுக்கு சொந்தமான ஆபரணங்கள் பரம்பரை தர்மகர்த்தாவான கௌதம் என்பவரின் பொறுப்பில் இருந்து வந்தது. இதனை இந்து சமய அறநிலையத்துறை வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று திருத்தொண்டர் சபை நிறுவனர் அல்லைக்குட்டை ராதாகிருஷ்ணன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் கோவிலுக்கு சொந்தமான ஆபரணங்களை இந்து சமய அறநிலையத்துறை மதிப்பீடு செய்து சுவாதீனம் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன்படி இந்து சமய அறநிலையத்துறை சேலம் துணை ஆணையர் விமலா தலைமையிலான அதிகாரிகள் அய்யனாரப்பன் கோவிலில் ஆபரணங்கள், பணம், காசு, தங்கம் உள்ளிட்ட பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களை மதிப்பீடு செய்ய இருந்த நிலையில் ஆபரணங்கள் வைக்கப்பட்டிருந்த அறையின் பூட்டில் சாவி இல்லாததால் பூட்டை அதிகாரிகள் உடைத்து உள்ளிருந்த ஆபரணங்களை எடுத்தனர். அப்பொழுது ஊர் பொதுமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதன் பின்னர் அதிகாரிகள் பொதுமக்கள் முன்னிலையில் பணம், தங்கம், வெள்ளி உள்ளிட்ட ஆபரணங்களை மதிப்பீடு செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதில் பிரச்சனை ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காக சேலம் மாவட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.